2019 தேர்தலை காட்டிலும் 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு பெரும் சறுக்கலாக அமைந்துள்ளது. இதில் பிராந்திய வாரியாக பார்க்கும்போது இந்தி மொழி ஆதிக்கம் செலுத்தும் மாநிலங்களில் பாஜக கூட்டணி 2.3% வாக்குகளை இழந்துள்ளது. இந்தியா கூட்டணிக்கு 7.6% வாக்குகள் அதிகமாகியுள்ளன. இந்தி அல்லாத மாநிலங்களில் பாஜக கூட்டணிக்கு இம்முறை கூடுதலாக 2.6% வாக்குகள் கிடைத்துள்ளது. இந்தியா கூட்டணிக்கு 4.1% வாக்கு அதிகமாகியுள்ளது. தென் மாநிலங்களில் பாஜக கூட்டணிக்கு 7.6% வாக்குகள் அதிகமாக கிடைத்துள்ளன. இந்தியா கூட்டணி கூடுதலாக 7.1% வாக்கு பெற்றுள்ளது. மொத்தமாக பார்க்கும்போது வட மாநிலங்களில் பாஜக கூட்டணி 14.4% வாக்குகளை இழந்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு கூடுதலாக 12.4% வாக்குகள் கிடைத்திருக்கிறது. கிழக்கு மாநிலங்களில் பாஜக கூட்டணிக்கு 0.7% வாக்குகள் அதிகமாகியுள்ளன. இந்தியா கூட்டணி கூடுதலாக 2.5% வாக்கு பெற்றுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக கூட்டணிக்கு 1.5% வாக்குகள் குறைந்திருக்கின்றன. இந்தியா கூட்டணி இம்முறை 4.2% வாக்குகள் கூடுதலாக பெற்றுள்ளது. பகுதி வாரியாக பார்க்கும்போது நகரங்கள் மற்றும் பகுதி நகர்ப்புறங்களில் பாஜக கூட்டணி 1.2% வாக்குகளையும் 1% வாக்குகளையும் இழந்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு 7.6% வாக்குகளும் 10.7% வாக்குகளும் கூடுதலாக கிடைத்திருக்கிறது. சிற்றூர்கள் மற்றும் கிராமங்களில் பாஜக கூட்டணி 2.5% வாக்குகளும் 2.2% வாக்குகளும் சரிந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி 8.9% வாக்குகளும் 8.8% வாக்குகளும் அதிகமாக பெற்றுள்ளன. பட்டியலின சமூக மக்களின் வாக்குகளை இந்தியா கூட்டணி இம்முறை அதிகம் பெற்றுள்ளது. இதில் பாஜக கூட்டணிக்கு SC சமூகத்தினர் வாக்குகள் 1.8% கிடைத்த நிலையில் இந்தியா கூட்டணிக்கு 12.4% வாக்குகள் கூடுதலாக கிடைத்திருக்கிறது. பழங்குடியின மக்களின் வாக்குகளில் பாஜக கூட்டணிக்கு 1.3% வாக்கு சரிந்த நிலையில் இந்தியா கூட்டணி 7.2% வாக்குகள் அதிகமாக பெற்றுள்ளன. பொதுப்பிரிவில் பாஜக கூட்டணி 0.7% வாக்குகளை இழந்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு 11.1% வாக்குகள் கூடுதலாக கிடைத்துள்ளன. 60 தொகுதிகளில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் குறைந்தபட்ச வாக்குகளில் பலர் வெற்றி பெற்றுள்ளனர். இதில் பாஜக கூட்டணி 10 தொகுதிகளில் 1% அல்லது அதற்கு குறைவான வாக்கு வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இதேபோன்று இந்தியா கூட்டணியும் 9 இடங்களில் வெற்றியை ருசித்துள்ளது. பாஜக கூட்டணி 13 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி 19 தொகுதிகளிலும் 1 முதல் 1.25% வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.